வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய வீட்டில் தான். என்னுடைய வீட்டில் இன்றைக்கு நான் என்ன செய்ய போறேன்னு என்று சொன்னால் ரொட்டீன் லைஃப் இல்லை. ஆனால் இன்றைக்கு திங்கட்கிழமை எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க பரபரப்பா. இன்றைக்கு நான் குழந்தைகளோட இந்த வீட்டில் தான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் வீட்டில் தான். இன்றைக்கு அந்த நாங்கள் போட்ட பயிர்கள் எல்லாம் முளைச்சி வந்துட்டுது. எல்லாம் முளைக்கல, ஒன்று ரெண்டு தக்காளி, கத்தரி, பாகல் எல்லாம் முளைச்சிருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அதையும் காட்டிட்டு அதோட சேர்த்து இன்றைக்கு நான் ஸ்பெஷலாக ஒரு சாப்பாடு சமைக்க போகிறேன். ஸ்பெஷலாக சொன்னால் எனக்கு விருப்பம் டின் ஃபிஷ் டின் ஃபிஷ் கறியும் டின் ஃபிஷ் போட்டு கட்லெட்டும் செய்ய போகிறேன்னா, அதோட மரக்கறி கட்லெட்டும் செய்ய போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதையும் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன் நான் இப்போ. அதே நேரம் டின் ஃபிஷ் வந்து இங்கே வந்து அஞ்சு வாங்கினால் பத்து ஃப்ராங்க். அது பரவாயில்லைன்னு சொல்ல வேணும். ஃப்ரெஷ்ஷாக ஒரு மீனை போய் வாங்கி அதை நிறைய பழுதாயின மீன் தான் அது வருது. அடிக்கடி கொட்டி கொட்டி விடுறது, உடம்பெல்லாம் கடிக்குது, அலர்ஜிக்காக்குது. குழந்தைகளுக்காக வாங்கினா அது கூட சரியாக வருது இல்லை. ஒரு சில கடைகள்ல அப்படியா இருக்குது. இப்படி என்ன செய்யணும்னா அதை விட டின் ஃபிஷ்ஷே பரவாயில்லைன்ற மாதிரி இருக்குது. அது அதில் இயற்கையாகவே அதில் கடிச்சாலும் பரவாயில்லைன்னு சொல்லி சாப்பிடலாம். இது அப்படி கூட இல்லை, அப்படியான ஒரு நிலைமை இருக்குது. அதில் அந்த மீன்கள் வாங்கி நான் பட்ட பாடுகளை ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். கட்டாயம் நான் அதை வீடியோவை நான் பதிவு செய்து காத்திருக்கிறேன்னா அதோட சேர்த்து இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து தக்காளி. இது இது வந்து இந்த பெரிய இன தக்காளி தான் இது. ஆனால் முதல்ல முளை வந்தது இந்த சின்ன மணி தக்காளி தான் இதில் முதல்ல முளைச்சிருக்கிறது. இதில் போட்ட மிளகாய்கள் இன்னும் காய்க்க தொடங்க, இந்த வர தொடங்கலை, முளைக்க தொடங்க இல்லை. அதே நேரம் கத்தரி முளை வந்துட்டுது. அதுல ஒரு கத்தரி தான் முளை வந்திருக்குது இந்த பக்கெட்ல வாங்கினது. சித்தப்பு தந்தன்னு சொல்லி போட்டது முளை வரவே இல்லை இன்னும். அதோட சேர்த்து இந்த பாகல் பாகல் நல்லா முளைச்சிட்டுது. இந்த எல்லாம் முளை வந்த மாதிரி இருக்குது. இது வந்து அதுக்குள்ள காளான் தான் நிறைய முளைச்சு கொண்டிருக்குது. இதோட காளானும் சேர்த்து நாங்கள் போட்டிருக்கலாம் போல. காளானுக்கு தான் இந்த தட்ப வெப்பநிலை ஓகேயா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இவ்வளவும் நல்லா வந்துட்டுது. இது வர வர நாங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் பிடுங்கி சின்ன சாடிக்குள்ளே ரெண்டு ரெண்டாக சேர்த்து அதை நாங்கள் தெரிச்சு பிரித்து பிரித்து நாங்கள் வைக்கலாம். கடையில் வாங்கிட்டு வந்த மணி பிளான்ட்டை அழகா ஒரு சாடிக்குள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு கீழே வந்து டஸ்ட் பிடிக்குமன்றதுக்காக கொஞ்சம் உருட்டக்கூடிய மாதிரி ஒன்றில் தான் வச்சிருக்கிறேன் நான். அடிக்கடி நாங்கள் க்ளீன் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி. அதையும் அழகா அந்த ஏற்கனவே முதல் இருந்த மணி பிளான்ல இருந்த குபேரரையும் தூக்கி வச்சாச்சு. அப்போ பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருக்குமெண்டு. இந்த இடத்துல நேற்று வாங்கிட்டு வந்த அந்த பூக்கண்டுகளை வச்சது நல்ல வாசமாக இருக்குது. ரெண்டுமே நல்ல வாசமாக இருக்குது. இது சின்னாக்கள் வாங்கிட்டு வந்த ஈஸ்டருக்கான பொம்மைகள் அதுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. எல்லாம் ஒரு வகையாக செட் ஆயிட்டுது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே. ஒரே அந்த மெழுகுதிரிகளை வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துலயும் ஈஸ்டருக்காக வாங்கப்பட்ட பொம்மைகள் தான் இருக்குது. அதோட சேர்த்து வாங்கிட்டு வந்த பூக்கண்டுகளை சும்மா எனக்கு தெரிஞ்ச மாதிரி சும்மா அலங்காரப்படுத்தி வச்சிருக்கிறேன். இந்த இடத்துலையும் பெரிய சாடிக்குள்ளே மாற்றி வச்சிருக்கிறேன். இந்த கனகாம்பரையும் இந்த மல்லிகையும் பெரிய சாடிக்குள்ளே மாற்றியாச்சு. வெளியில நல்ல வெயில். தோட்டத்துக்காக வாங்கிட்டு வந்த பூக்கண்டுகள் எல்லாம் இதுக்குள்ள சும்மா வச்சேன் நான். அங்கே கொண்டு போய் நடும் வரைக்கும் பார்க்குறதுக்கு அழகா இருக்குது. அப்போ இதுலேயே இதை வச்சிடலாமோன்ற யோசனை தோணுதோ. ஆனால் ஒரே ஒரே காசை கொடுத்து வாங்கி கொண்டிருக்க முடியாது. தோட்டத்துக்குண்டு வாங்கினத்தை இங்கே வீட்டில் நட்டாச்சு. பார்க்கவே அழகா இருக்குது. ஒவ்வொரு ஒரு கலரும் அப்படி அற்புதமான கலர்களாக இருக்குது. காலையில் எழும்பின உடனே பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இவ்வளோத்தோடு தான் அளவாக இருக்குது. இதே மாதிரி செட் இந்த வெள்ளைக்கு இந்த பக்கமும் வாரத்துக்கு வச்சிருக்கிறேன் செட் பண்ணி. இந்த பக்கம் மண் காணாமல் போயிட்டுது. அப்போ இந்த பக்கத்துக்கு மண் போட வேணும். இதில் வந்து ஒன்றரை மூடைக்கிட்ட மண் போட்டாச்சு. அந்த மூட்டை மண் காணாது. இங்கால ஒரு மூட்டை மண்ணாவது தேவைப்படும். அப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமென்று சொல்லிட்டு இதுக்குள்ளே நட்டாச்சு. இப்போ இதைய மாற்றி இங்கவே நடு நட்டு விட வேணும். இப்போ நான் கட்லெட் செய்கிறதுக்கு உரிய என்ன தேவை என்று சொல்லி சொல்கிறேன். அதே மாதிரி நான் இதை வந்து ஒரு கறி சமைக்க போகிறேன், ஒரு குழம்பு. நான் மட்டும்தான் இது சாப்பிட்றது. அதால் நான் கட்லெட்டும் செய்து இதுவும் செய்கிறதுக்கு எனக்கு இது அளவாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் ரெண்டு மூணு நாளைக்கு அது போய் கொண்டிருக்கும் கறியை செய்தால். ஆனால் இது கறி சமைச்சு வச்சிருந்து ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு சாப்பிட்டாலே நல்ல டேஸ்டாக தான் இருக்கும். அதுக்கு டின் ஃபிஷ் வேணும். எங்களுடைய ஜக் மெக்கரல் தான் வாங்குறேன் நான் அடிக்கடி. அதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இதில் வந்து உருளைக்கிழங்கு இருக்குது, சின்ன வெங்காயம் இருக்குது, அதே நேரம் பச்சை மிளகாய் இருக்குது. சரியான காரம் இந்த பச்சை மிளகாய். ஒரு நாலஞ்சு போட்டாலே போதும். இதில் எடுத்து வச்சுக்கிறதே அதிகம் எனக்கு. லீக்ஸ் லீக்ஸ் மிக முக்கியம். உருளைக்கிழங்கு மாதிரியே தான் லீக்ஸும் இதுக்கு முக்கியமானது உண்டு. அதோட சேர்த்து உங்களுக்கு வெங்காயத்தாள் இருந்தால் அதையும் போடலாம், நல்ல டேஸ்டாக இருக்கும். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் போடலாம். அதோட சேர்த்து ஒயில் வேணும் உங்களுக்கு. அதோட சின்ன சீரகம், பெரிய சீரகம், கடுகு, மிளகு. மிளகு வந்து இடித்த கொஞ்சம் கொரகொரன்ற அளவுக்கு அரைச்ச மிளகாய் இருந்தால் நல்லா இருக்கும். அதுதான் எங்களுக்கு தேவை. இப்போ நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். உருளைக்கிழங்கோட தோல்களை எல்லாம் சீவிட்டு சீவிட்டு நான் அப்படியே தான் போட்டு அவிக்க போகிறேன். சில நேரங்கள் நாங்கள் தோலோடையும் சேர்த்து போட்டுட்டு நாங்கள் அவிக்க முடியும். அவிச்சால் தோலை நோண்டி கொண்டிருக்க வேணும் சூடாடுறதுக்கு முதல். அதுக்கெல்லாம் டைம் வராது. என்னுடைய குழந்தைகள் அதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. நான் இங்கே ஒரு வேலை செய்கிறதுக்குள்ள அங்கே பத்து வேலை செய்கிற அளவுக்கு எனக்கு வச்சிருவாங்க வேலை. அதனாலேயே சீவியே போடுவோம். சீவி போட்டால் நாங்கள் மசிச்செடுக்கிற டைமில் சரியாக இருக்கும். இப்போ மரக்கறிகள், சமையல் சாமான்கள் எல்லாம் வேஸ்ட் பண்ணுறல. தோட்டம் கிடைச்சத்தோட தோட்டத்துக்கு வந்து நாங்கள் கூட்டர்கள் தயாரிக்கிறதுக்காக நிறைய தேவைப்படுது சமையலறை கழிவுகள். அதனால எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக சேர்த்து வச்சிருக்கிறேன். கூட்டெருவை தயாரிக்கிற முறைகளை எல்லாம் நாங்கள் பார்த்து தயாரிக்க வேண்டும். மக்களே, முக்கியமான ரெண்டு சாமான்களை மறந்துட்டேன் நான். ரெண்டு பொருட்களை, கோதுமை அதோட சேர்த்து இங்கே வந்து பன்னீர் மேல் என்று சொல்லுவாங்க, நாங்கள் பட்டர் தூள் என்று சொல்லுவோம். இந்த கிறிஸ்பி, இந்த கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு அந்த அதில் இந்த கட்டு பட்டர் இந்த பட்டர் தூள் எல்லாம் போட்டு இந்த மேலே பிரட்டுறது. அப்போ அது இங்கே நல்ல சாஃப்டான தூளாகவே எடுக்கலாம். அது மறந்துட்டேன் நான். இது மிக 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 முக்கியமானது கட்லெட்டுக்கு.
இப்போ பார்த்தீங்களா, இது வந்து மச்ச கட்லெட்டுக்குரியது, இது வந்து மரக்கறி கட்லெட்டுக்குரியது. கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது. லீக்ஸை கடைசியாக போட்டு நான் இந்த சூட்டிலேயே நான் பிரட்டி எடுத்தேன். இது மரக்கறி. இதுக்குள்ள ரெண்டு பவுடர் கடைசியாக போட்டதை பார்த்துருப்பீங்க. அது வந்து சின்ன சீரகத்தை வறுத்து கொஞ்சமாக பவுடர் பண்ணி வச்சிருப்பேன் நான். அந்த மீன்கள் சின்னாக்களுக்கு சமைக்கிற டைமில் கொஞ்சம் வாசனையாக இருந்தால் மணமாக இருந்தால் கூட சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக அந்த சீரகத்தை போட்டால் கொஞ்சம் அந்த வாசம் மணம் போகும். அதால் இதுக்குள்ளேயும் அந்த அதையும் தூவினா ஏலம் கருவா சேர்த்து அரைச்சாத ஒரு பவுடர் இருந்தது, அதையும் கொஞ்சமாக தூவினேன்னா அந்த மீன் வாடை போகிறதுக்காக. இதை இப்போ நாங்கள் செய்து முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் குழம்பு கறி வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுவோம். இந்த குழம்பு சரியா ஈஸியாக இருக்கும், எப்படி சமைச்சாலும் நல்லா டேஸ்டாக தான் இருக்கும் இந்த டின் ஃபிஷ். இப்போ நாங்கள் இதுக்குள்ள வெங்காயத்தை போட்டு வதக்குவோம், தாளிப்போம். அதிகமாக ஆயில் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், ஓரளவு கொஞ்சமாக தான் போடுவேன். முதல்ல வெங்காயம் கொஞ்சமாக ஆயிலில் வதங்கினதுக்கு பிறகுதான் கடைசியில் சீரகம் வெந்தயம் எல்லாம் போட்டு கொஞ்சமாக அதுக்கும் கொஞ்சமாக ஆயிலை விட்டு அதை திரும்ப பொரிய விடுவேன். முன்கூட்டியே பொரிய விட்டால் அது வந்து கசக்க வெளிக்கிடும், கூட எரிஞ்ச மாதிரி போயிடும். அதனால் இப்படி செய்கிறது. இதுக்குள்ள கொஞ்சம் ஸ்ரீலங்காலேருந்து வந்த காஞ்ச கருவேப்பிள்ளை, இது அப்படியே சமைச்சு முடிகிற டைம்ல பச்சையாகவே வந்துடும்.
எப்பவும் அதை சும்மா சமைக்க மாட்டேன். உருளைக்கிழங்கு இல்லைன்னா மரவள்ளி கிழங்கு அதோட போட்டு தான் சமைப்பேன். அதனால் சின்னாக்களுக்கும் போட்டு பிரட்டி கொடுக்கலாம்ன்றதுக்காக அவங்களுக்கு தக்காளி பழத்தையும் போட்டுட்டு அதோட சேர்த்து எங்களுடைய கிங்ஸ் கறி பவுடர், கிங்ஸ் கறி பவுடரையும் அதிகமாக போட வேண்டாம், ஒரு கரண்டி போட்டால் போதும். கொஞ்சம் சேர்த்து போடுவோம். சின்னாக்களுக்கு இந்த உருளைக்கிழங்குகளை கழுவிட்டு கொடுக்கலாம். இப்போ கொஞ்சம் காரம் சாப்பிட்றவங்க. அப்போ அதனால் இந்த தாளிப்போடையே அந்த மிளகாய்த்தூள் நல்லா பிரண்டு வரும்போதோ நாங்கள் சிலர் வந்து இந்த டின் ஃபிஷ்ல இருக்கிற தண்ணி எடுக்க மாட்டாங்க, அதுவும் நல்லதுதான். சிலர் எடுக்க மாட்டாங்க, சிலர் எடுப்பாங்க. நான் எடுப்பேன். அதை ஊற்றி முதல்ல குழம்பு நல்லா கொதிக்க வைக்கணும். முதல்ல மரக்கறி கட்லெட்டெல்லாம் உருட்டி பொரிப்போம். அந்த ஒயிலில் ஒயில் வந்து நல்லா நிறைய விட்டிருக்கிறேன் நான். என்னென்னு சொன்னால் அந்த கட்லெட் அவ்வளோ இப்படி அமிழ்ந்து பொரியிற மாதிரிக்கு, இல்லைன்னு சொன்னால் வெடிச்சு போயிடும், எண்ணெய் எல்லாம் பிறகு உள்ளே போய் சேர்ந்துடும். அதனால் இதில் வந்து இந்த தோய்ப்பான் என்று சொல்லுவாங்க எங்களோட ஊரில். அதில் நல்லா அந்த மாவில் கோதுமை மாவில் சும்மா கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி சேர்த்து ஒரு அளவான பதத்தில் கரைச்சிட்டு இப்போ இந்த பட்டர் தூள் நாங்கள் ஆரம்பத்தில் உருண்டையாக பிடிக்கிற டைம்லேயே கொஞ்சம் டைட்டாக பிடிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை போட்டு இறக்கி எடுக்கிறதுக்கு. அதை போடுற டைம்லேயே நாங்கள் உள்ள உருட்டி போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது கொஞ்சம் அது எல்லா எல்லா இடத்துலையும் எண்ணெய் பட்டு நல்லா இருக்கும்.
Baby. Best baby. Yeah, that's best. Come.
மக்களே, பொரிச்சாச்சு. மூன்று தான் இப்போதைக்கு பொரிச்சேன் நான். பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க டைம் வந்துட்டுது. அதோட சேர்த்து ஸ்வீட் சில்லி சேர்த்து தொட்டு சாப்பிட்றதுக்காக வச்சிருக்கிறேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. எங்களுடைய பகுதிகளில் இஸ்லாமிய இன மக்கள் வந்து, இஸ்லாமிய நண்பர்கள் வந்து இப்படியான உணவுகள் நல்ல டேஸ்டாக செய்வாங்க. இப்போ பெருநாள்ன்றதால இன்னும் இன்னும் வெரைட்டி வெரைட்டியாக செய்வாங்க. அவங்களோட ஞாபகமாக அவங்களோட பெருநாளை முன்னிட்டு நாங்களும் இதை செய்திருக்கிறோம். செய்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன் நான். பெருசாக நான் காரம் போடலை, அந்த மிளகாய் வந்து கடும் காரம், ஆனாலும் நான் பெருசாக போடலை.
Mm. Mm.
சூடாக இருக்குது.
The sweet?
Cutlet sweet இல்லது.
What?
ம் மெதுவா நல்லா இருக்கோ? ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ முடிச்சிட்டு என்னுடைய விருப்பமான அந்த செமன் ஃபிஷ்ஷோட சேர்த்து இந்த கட்லெட்டையும் சேர்த்து சாப்பிட போகிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடிச்சமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகை ஊக்கமா இருக்கும். பாய். சரி, பாய்.
Bye. Bye.